குடைச்ச, எதை எடுத்தாலும் குடைச்சலுங்க, எங்க பண்ணாலும் தொந்தரவுங்க, தொந்தரவுலே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், குடைச்சல்லே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு நல்லது நடக்கணும் ஒரு பேரும் நடக்க மாட்டேங்கிறான். நான் 10 பேருக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறேன், 10ல் ஒருத்தனாவது எனக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்படக்கூடாதா? என்ன பொழப்பு அது எனக்கு, என்ன பொழப்பு? இப்படி யோசிச்சு கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த 5 கிரகத்துடைய சேர்க்கை நமக்கு லாபமா நட்டமா? ரொம்ப சிம்பிளா சொல்றேன். 10 கிரகம், 9 கிரகம் தான் இருக்கு. 10 கிரகம் வச்சுப்போம், பக்கத்து வீட்டுக்காரனையும் சேர்த்துப்போம். எல்லாருமே சேர்ந்தாலும் கூட கும்பத்தை குறைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆமா, ஏன்னா கும்பம் ஒரு நாள் சந்தோஷமா இருந்துட்டா ஒரு பயலுக்கும் பிடிக்காது. ஆமா, படி இல்லாம எப்படிங்க ஒரு இடத்துல ஏற முடியும்? லிஃப்ட் இல்லாம எப்படிங்க செகண்ட் ஃப்ளோரு, ஃபோர்த்து ஃப்ளோரு, 32வது ஃப்ளோர் போக முடியும்? அப்ப பல பேரோட வாழ்க்கைக்கு கும்பராசிக்காரர்கள் லிஃப்டாகவும் படியாகவும் இருந்து வரக்கூடியவர்கள். ஆனா அவங்க அருமை தெரியாது, அவங்க அருமை தெரியவே தெரியாது. அருமைகளை தெரிய வைக்கக்கூடிய, அது எப்படி உலகத்துக்கு தெரிய வைக்கக்கூடிய அற்புதமான காட்சிகள் நடக்கக்கூடிய காலம் ஆரம்பம் இந்த 5 கிரகத்துடைய சேர்க்கை. இவ்வளவுதான். உங்க அருமை பல பேருக்கு தெரியறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஊடகங்கள்ல இருக்கிறவங்களுக்கு, வெளி உலகத்துல நான் ஏதாவது பெரிய அளவுல ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு, சார் பண கஷ்டமே எனக்கு வரக்கூடாது சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, குடும்ப உறவுகள்ல எனக்கு ஏன் சார் எனக்கு மட்டும் இந்த உறவுகள் சரியா அமையல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு இது அதிர்ஷ்ட நேரம். இந்த 5 கிரகத்தோட சேர்க்கை கும்பராசிய இன்னும் பலப்படுத்தும். இவ்வளவு நாள் நீங்க பண்ண செயல்கள் இப்பதான் மற்றவங்களுக்கெல்லாம் புரிய வரும். ச்சே, இந்த மனுஷன் நமக்காக தான் எவ்வளவு செஞ்சிருக்காரு, இந்த பொண்ணு இவ்வளவு நாள் நமக்காக தான் ஏன் செஞ்சிருக்கு, இந்த மனுஷன் இப்ப இல்லைன்னா நம்ம நிலைமை, இந்த பொண்ணு இல்லைன்னா இந்த நிலைமை. நம்மளை பத்தி மற்றவங்க அறிந்து கொள்ள நேரம், புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். நம்ம புரிஞ்சுக்க வேண்டாம், நம்மளை இன்னொருத்தவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. இதை தான் ஐயா இவ்வளவு நாள் எதிர்பார்த்தோம் இல்லையா? நம்ம தான் நம்மளை புரிஞ்சுக்கிறோமே, நம்மளை இன்னொருத்தவங்க புரிஞ்சுக்கலன்னு தானே பிரச்சனையே. அப்ப இந்த கும்பராசிக்காரர்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் இப்போ ஆரம்பம். இந்த 5 கிரக சேர்க்கை யாருக்கு நன்மையோ நன்மை இல்லையோ, கும்பத்திற்கு முழு நன்மை. இப்ப என்னன்னா கௌரவங்கள் உயரும், அந்தஸ்து உயரும், சில பொறுப்புகள் கும்பராசிக்கு வந்து சேரும். அவன் வந்து ஒருத்தன் பொறுப்பு கொடுக்கிறான்னா அதை யாராலையும் செய்ய முடியாதுங்கிறதுனாலதான் பொறுப்பு உங்கள்கிட்ட கொடுப்பான். அதையும் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. யாராலையும் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது, இந்த பொறுமை ஒருத்தவங்கள்ட்ட இருக்காது, இந்த டைமிங்குள்ள இதை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, அது மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு அவங்கள பத்தி தற்பெருமை படிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க, இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு தான் உங்கள்கிட்ட கொடுப்பான். அப்ப இந்த 5 கிரக சேர்க்கை நமக்கு கொஞ்சம் வேலை பளுவையும் கொடுக்கும், சில விருப்பங்களையும் கொடுக்கும், கடல் கடந்த பயணங்களை ஏற்படுத்தும். ஒரு ஊர்ல இருந்து நான் வந்துட்டேன் சார், திருப்பி ஒரு ஊருக்கு போலாமா? ஊருக்கு போற நேரம் ராஜா, அத்தமைதா ராஜா, அதுதான் ஊருக்கு போற நேரம். நம்ம லைஃபையே சேஞ்ச் பண்ற டைமிங் இதுதான் இந்த கும்பராசிக்கு லைஃப் சேஞ்ச். இந்த லைஃப் சேஞ்ச் வந்துட்டுனாலே என்ன, அதாவது ஒரு நேரம் பேட்டரியில வந்து சார்ஜ் போடுவாங்க, பேட்டரி போடுவாங்க, அப்புறமா கரண்ட்லேயே சார்ஜ் வந்தது, இப்போ வந்து சோலார், அது மாதிரி பரிணாம வளர்ச்சி கும்பத்திற்கு. இனிமே யாரையும் நம்பி இயங்க வேண்டிய அவசியம் கிடையாது. கும்பத்துக்கு தனித்து செயல்படக்கூடிய நேரம், எல்லாத்திலையும் ஜெகஜால கில்லாடியா வெற்றி பெறக்கூடிய நேரம். இது அற்புதமான தருணம். அது உங்க ஹாரஸ்கோப்ல நல்ல கவனிங்க, சுக்கிரன் சாதகமா இருக்காரான்னு பாத்துருங்க. சூரியன் சாதகம், டேஞ்சர் ஜோனே சூரியன் தான் உங்களுக்கு. சூரியனும் ராகுவும் சாதகமா இருந்து சுக்கிரன் சாதகமா இருந்துட்டாருன்னா நீங்க அப்படி கோல் பார்த்து அடிச்சீங்கன்னா அங்க போய் கரெக்டா விழும். கண்ணாடி இல்லாம அடிக்கலாம். அப்படி ஜென்டில்மேன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதுல வந்து ஒரு போலீஸ் கேரக்டர்ல சரண்ராஜ் இருப்பார். படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க அப்பா சொல்லுவார், இது அடிடா அப்படின்வார். ஒரு ஒரு கோல் காட்டி அவர் ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ அவர் சொல்லுவார், you unsettled, அவர் அடிப்பார், I am settled you அன்செட்டில்வார். கல்யாணம் பண்ணு நீனும் செட்டில் ஆகுன்னுவார். அப்ப என்ன அர்த்தம்? பொறுப்பு வந்தா செட்டில் ஆயிடும். இப்போ பொறுப்பு வரக்கூடிய நேரம், பதவி அழகுபடுத்தக்கூடிய நேரம், இப்போ நீங்க செட்டில் ஆகக்கூடிய நேரம். இந்த 5 கிரகத்தோடைய சேர்க்கை உங்களை ஒரு செட்டில்மெண்ட் ஆக்க போகுது. வாழ்த்துக்கள் கும்பராசி நண்பர்களே. இந்த காலகட்டம் இன்னும் சாதகமாக இருக்க விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்குமே கிரகங்கள் காரணம். நம்மளுடைய சூழ்நிலைகள்லாம் அப்பப்போ மாறுது இல்லையா? என்ன காரணம்? கிரக நிலைகளுடைய மாற்றம். கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்தது, நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த கிரகப்பெயர்ச்சி எல்லாம் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை ஜோரா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப போரா இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையில சில கிரகங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். ஒரு கிரகம் வீக் ஆயிடுச்சுன்னா அது நம்ம வாழ்க்கையில தெரியும். நல்ல பரபரப்பா வாழ்க்கையில இயங்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சண்டை, சம சண்டை நாரும் வீட்டில் நிம்மதியே இல்லாமல் போயிடும். ஒரே ஒரு ஃபோன் தான் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். ஏண்டா இந்த ஃபோன் வந்தது, நம்ம ஏண்டா இந்த வார்த்தையை விட்டோம் அப்படின்னு. நல்ல பொசிஷன், நல்ல போர்ஷன், நல்ல லைஃப் போயிட்டு இருக்கும். பண நெருக்கடி வந்துடும். பணத்தினால பெரிய அளவில் ப்ராப்ளம் ஏற்படும், முடியாது. சில பேர்லாம் கடனையே அடைக்க முடியாம இந்த உலகமே எனக்கு வேணான்னு சொல்ற அளவுக்குலாம் வரும். இதை விட என்னன்னா, ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடல் நலங்கள்ல மிகப்பெரிய கோளாறு ஏற்படும். இப்போ இம்மிடியேட்டாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, ஹாரோஸ்கோப் வந்து இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பார்த்துக்கிறது நல்லது. எதுக்கு அஸ்ட்ராலஜி பார்க்குறோம்னா, ஹாரோஸ்கோப்பை பொறுத்த வரைக்குமே நீ இந்த நேரத்தில் இப்படி நடந்துக்கோ அப்படின்னு முன்னெச்சரிக்கை பண்றதுக்கு தான் ஹாரோஸ்கோப், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம விதியை முன்னெச்சரிக்கை இல்லை. இப்போ பிஸ்னஸ் இப்போ ஆரம்பி, ஒரு வேலையை விட்டு இப்போ நின்றுடாத, வேலையை விட்டு மாறாத, ஏதோ ஒன்று ஹாரோஸ்கோப்பில் அந்த அஸ்ட்ராலஜர் சொல்லிடுவார். இந்த கிரக நிலைகளை வைத்து இதை நம்ம கேட்கணும். இதுதான். அப்ப நமக்கு நட்டமே வராது, பொருளாதார நட்டம் வராது, வீட்டில் நட்டங்கள் வராது, பிரச்சனைகள் வராது. எது எது எந்தெந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணுங்கிறத அஸ்ட்ராலஜி பார்த்து தெரிஞ்சுக்கணும். வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேர்களே, உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு.